தர்கா என்று சொல்லுகிறார்களே அதை பற்றி தர்காவிற்கு எல்லா முஸ்லீம்களும் செல்லலாமா என்பது என்னோட கேள்வி சகோதரி அவர்கள் கேட்கிற கேள்வி தர்கான்னா என்ன தர்காவுக்கு போகலாமா அதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க முதல்ல தர்கான்னா என்ன தர்கா என்பது ஒரு புனிதமான ஒரு மகான் நல்ல நேர்மையாக வாழ்ந்த ஒரு மகானை அடக்கம் செய்து அதற்கு மேல் ஒரு கட்டிடத்தை எழுப்புகிறார்கள் அத்தோடு அங்கு சென்று நேர்ச்சி செய்கிறார்கள் காணிக்கை செலுத்துகிறார்கள் அங்கே வேண்டுதல்கள் செய்கிறார்கள் இதெல்லாம் செய்கிறாங்க இதான் தர்கா என்ன இதான் நடக்கிறது தான் சில இடங்களில் கொஞ்சம் அதிகபட்சமாக சந்தனம் கூடி எடுக்கிறது திருவிழா மாதிரி அதை கொண்டாடுறது இது போன்ற நிகழ்ச்சிகளும் சில இடங்களிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது இது பற்றி இஸ்லாத்தினுடைய கருத்து என்னன்னு என்று சொல்லுகிற போது சில அடிப்படைகளை புரிந்து கொண்டால் தான் இதை பற்றி சொல்ல முடியும் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கோட்பாடு இறைவன் ஒருவன் ஏகத்துவம் என்று சொல்வார் இதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை இதை எடுத்துட்டா இஸ்லாத்துல ஒன்று இல்லை ஒண்ணுமே இல்லை ஆக இறைவன் ஒருவன் அவன் யாரையும் பெறவும் இல்லை யாராலும் பெறப்படவும் இல்லை அவன் மட்டும்தான் இந்த உலகத்திலே உள்ள அனைத்தையும் பார்க்கின்ற சக்தி படைத்தவன் அனைத்தையும் கேட்கின்ற சக்தி படைத்தவன் சமீ பசீர் அவன்தான் கேட்பான் அவன் பார்ப்பான் உலகத்தில் யாருக்கும் அந்த சக்தி கிடையாது இந்த உலகத்தில் என்ன நடக்கிறது என்பதையெல்லாம் எல்லாரும் அறிந்து கொள்ளக்கூடிய சக்தி இறைவனை தவிர யாருக்கும் கிடையாது குரான் சொல்கிறது மரத்திலிருந்து இலைகள் விழுந்தாலும் அவற்றையும் அறிவான் இலை விழுறது கூட அவன் அறிவான் உங்களுடைய கண்ணின் கள்ளத்தனங்களையும் அவன் அறிவான் ஓரக்கண்ணால் யாரை பார்த்த எவரை பார்த்த கள்ளின் கள்ளத்தனங்களையும் அவன் அறிவான் உள்ளத்தின் ஊசலாட்டங்களையும் அவன் அறிவான் குரான் சொல்லிடு யாரை கவிடுக்கெலாம் திட்டம் போட்டேன் என்ன செஞ்சு இதுவும் அவனுக்கு தெரியும் ஆக இவ்வளவு நுணுக்கமாக அறியக்கூடிய சக்தி இந்த உலகத்திலே இறைவனை தவிர வேறு யாருக்கும் கிடையாது ஆகவே இந்த சக்தி படைத்து ஒருவனைத்தான் நான் வணங்க வேண்டும் படைத்தவனை வணங்கு படைப்புக்களை வணங்காதே படைத்தவனை வணங்கு படைப்புக்களை வணங்காதே ஆக படைத்தவனை தான் வணங்கணும் தான் பிரார்த்தனை செய்யணும் அவனுக்கு தான் காணிக்க செலுத்தணும் அவனுக்கு தான் வேண்டுதல் செய்யணும் உரியதுன்னா அவனுக்கு தான் ஆக இது அடிப்படையான விஷயம் இதுக்கு மாற்றமாக செய்கின்ற செயல்கள் அனைத்தும் இணை வைத்தல் என்று சொல்வார்கள் இணை வைத்தல் கடவுளுக்கு இணையாக இன்னொரு ஆளை வைக்கிறது ஒரு ஊரில் ஹெட்மாஸ்டர் இருக்கிறாரு ஒரு பள்ளிக்கூடத்தில் இன்னொரு ஹெட் மாஸ்டர் இன்னொரு ஆள் வந்து சேர போட்டு நான் தான் ஹெட் மாஸ்டரு அப்படின்னு பிரச்சனை வருமா வராதா இல்லையா பிரச்சனை வரும் அதே மாதிரி கடவுளுக்கு இருக்கக்கூடிய தன்மை இன்னொருவருக்கு இருப்பதாக சொன்னால் அதற்கு பேர் இணைவு ஆக கடவுள்கிட்ட மட்டும்தான் பிரார்த்தனை பண்ணணும் வேற யார்ட்டையும் பிரார்த்தனை பண்ணக்கூடாது இப்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் கடவுள் அல்லாத வேறு எவரிடமும் பிரார்த்தனை புரியலாமா கடவுள் அல்லாத வேறு எவரிடமும் காணிக்கை செலுத்தலாமா கடவுள் அல்லாத வேறு எவருக்கும் நேர்ச்சி செய்யலாமா இந்த கேள்விக்கு உங்களுக்கு இப்போது விடை கிடைத்திருக்கு ஆக கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த உலகத்திலே உள்ள அறநூறு கோடி பேர் இருக்கிறார்கள் இந்த அறநூறு கோடி பேரும் ஒரே சமயத்திலே இறைவா எனக்கு இந்த உதவியை செய் என்று கேட்டால் இது இவனுடைய குரல் இது இவனுடைய குரல் இது இவனுடைய தேவை இது இவனுடைய தேவை இது என்று பிரித்தறியக்கூடிய சக்தி கடவுளை தவிர வேறு யாருக்கும் கிடையாது வேறு எவருக்கும் கிடையாது உயிர் உள்ள மனிதனுக்கும் கிடையாது இறந்து போனவர்களுக்கும் கிடையாது உயிருள்ள மனிதர்களுக்கே அந்த சக்தி இல்லை என்றால் இறந்து போனவர்களை பற்றி என்ன பேச்சு ஆகவே நம்முடைய பிரார்த்தனைகள் காணிக்கைகள் அனைத்தும் இறைவனத்தில் மட்டும்தான் தான் செய்ய வேண்டும் அப்போ தர்காக்கு போகலாம் போகலாம் எதுக்காக போகலாம் அவருக்காக நான் பிரார்த்தனை பண்ண வேண்டும் யார் அங்கே அடக்கப்பட்டிருக்கிறார் அவருக்காக நான் பிரார்த்தனை பண்ணுவேன் அவருக்கு போய் இறைவா இவர் இஸ்லாமிய பல பணிகளை செய்தார் அறப் பணிகளை செய்தார் உன்னுடைய மார்க்கத்திற்காக பல சேவைகளை செய்தார் இவருடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக இவருக்கு மருமையிலே நல்ல பதவிகளை அளிப்பாயாக அவருக்காக நாம பிரார்த்தனை பண்ணணும் அவரிடம் பிரார்த்தனை பண்ணுவதல்ல அவருக்காக பிரார்த்தனை பண்ணும் ரெண்டு கூட வித்தியாசம் பண்ணிக்கூடாது அவரிடத்திலே பிரார்த்தனை பண்ணக்கூடாது அவரை பார்த்து எங்களுக்கு இதைத்தான் என்று கேட்கக்கூடாது அவருக்காக நாம் இவரிடத்திலே பிரார்த்தனை இது ஒன்று நபிகள் நாயகம் அதை செய்ய அனுமதித்திருக்கிறார்கள் இன்னொன்றுக்காகவும் போகலாம் ஒரு பொதுவான அடக்கஸ்தலத்திற்கு செல்கிற போது மரணத்தை பற்றிய ஞாபகத்தை உண்டு பண்ணுவதற்காக ஒரு ஆளை பார்க்குறீங்க ஒரு மரண ஒரு அடக்க மைய வாடிக்கு நாளைக்கு நானும் இங்கே தான் வரப்போகிறேன் நாளைக்கு நானும் இந்த இடத்துக்கு தான் வரப்போகிறேன் என்று மரண சிந்தனையை ஏற்படுத்துவதற்காக நபிகள் நாயர் சொன்னார்கள் ஆரம்பத்திலே நீங்கள் அடஸ்த அடக்க ஸ்தலங்களுக்கு போகக்கூடாது என்று நான் தடை செய்திருந்தேன் இப்போது நீங்கள் போகலாம் எதற்காக வேணில் மரண சிந்தனை உங்களுக்கு வர வேண்டும் என்பதற்காக இந்த நோக்கத்துக்காக போகலாம் ஒன்றும் மரண சிந்தனைக்காக போகலாம் அல்லது அடக்கப்பட்டவருக்காக பிரார்த்தனை செய்வதற்காக போகலாமே தவிர அங்கு போய் நம்முடைய வேண்டுதல் காணிக்கைகளை வைப்பதற்கு இஸ்லாத்திலே எந்த அனுமதியும் வழங்கப்படும்